அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அன்பானவர்களே, நாம் ரமலானுடைய மாதத்திலே இருக்கிறோம். இந்த ரமலானுடைய மாதம் குர்ஆனுடைய மாதம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் குர்ஆனை இறக்கினோம் என்று சொல்லுகிறான். எனவே இந்த குர்ஆனை இந்த ரமலானுடைய மாதத்திலே நாம் அதிகம் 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 ஓத வேண்டும். எவ்வளவு ஓத வேண்டுமோ, எத்தனை குர்ஆன் ஓத வேண்டுமோ அத்தனை குர்ஆன்கள் ஓதி முடிப்பது மிக நன்மைகளை நமக்கு தேடித்தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. நன்மையை எதிர்பார்த்து இந்த ரமலானிலே நாம் அதிகமான விஷயங்களை செய்யணும். ஹதீஸில் வருது, எவர் ஒருவர் இரவு வணக்கத்தை நன்மை எதிர்பார்த்து இரவு வணக்கங்களில் ஈடுபடுகிறாரோ, தொழுகிறாரோ, இரவு நேரங்களில் நின்று வணங்குகிறாரோ, அவருடைய முன் சென்ற பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்கின்ற ஹதீஸுகள் எல்லாம் வருகிறது. அப்போ நன்மையை நாடி ஒரு விஷயத்தை நம்ம செய்யும்போது நிச்சயமாக அதில் நமக்கு வெற்றி கிடைக்கிறது. எனவே அன்பானவர்களே, ரமலான் என்பது அதிகம் குர்ஆனை பற்றியே பேசப்படக்கூடியது, குர்ஆனுடைய தொடர்பாகவே இருக்கக்கூடிய ஒரு மாதம். அப்போ இன்னைக்கு சிலர்களுக்கு சில சந்தேகங்கள் இருக்கிறது. இந்த குர்ஆனை பார்த்து ஓதுவதில் அரபியில் இருக்கிறது, அந்த குர்ஆன் அப்படியே அரபியில் பார்த்து ஓதுவது அதிக நன்மையா, அல்லது தமிழ் தர்ஜுமாவை படித்தால் அதிக நன்மையா? நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆனை அரபியில் பார்த்து ஓதுகிற பொழுதுதான் அதிகமான நன்மைகள் கிடைக்கிறது. ஏனென்று சொன்னால் அந்த அரபியின் மூலமாகவே இறைவனிடத்திலிருந்து அப்படியே இறங்கியது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மொழியும் அரபி மொழியாக இருக்கிறது. இந்த குர்ஆனுடைய மூல மொழி அரபிதான். அப்போ அந்த மூல மொழியோடு நாம் ஓதுகிற பொழுதுதான் அதோடைய நன்மைகள் அதிகமாக கிடைக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அலிஃப் லாம் மீம், அலீஃபுக்கு 10 நன்மையும், லாமுக்கு 10 நன்மையும், மீமுக்கு 10 நன்மையும் கிடைக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் சொல்கிறாங்க, இந்த குர்ஆனை ஓதுகிற பொழுது இந்த குர்ஆன் அவருக்கு நாளைக்கு மறுமையில் அவருக்காக சிபாரிசு செய்யும் என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். அன்பானவர்களே, அப்போ அரபியில் அலீஃப் லாம் மீம் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் அந்த அரபியை சுட்டி காமிச்சு ஓதுறாங்க. அப்போ ஒவ்வொரு எழுத்துக்கும் 10 நன்மைகள் அரபியிலே நாம் ஓதுகிற பொழுது நிச்சயம் கிடைக்கிறது. அதற்காண்டி தமிழுடைய தர்ஜுமாவை எடுத்து படிக்க வேண்டாம் என்று நான் சொல்லலை. அல்லாஹ் சொல்றான், குர்ஆனில் சொல்லுகிறான், குர்ஆனை இவர்கள் சிந்தித்து பார்க்க மாட்டார்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்போ குர்ஆனை எப்படி நம்ம சிந்திச்சு பார்க்க முடியும்? தமிழ் தர்ஜுமாவை எடுத்து படித்தாதான் குர்ஆன் என்ன சொல்லுதா, என்ன சொல்லுகிறான் என்பதை விளங்க முடியும். அப்போ தர்ஜுமாவை எடுத்து படிப்பதும் சிறந்தது. தர்ஜுமா எடுத்து படிப்பதற்கு அதிக நன்மையா, அரபியில் பார்த்து ஓதுவதற்கு அதிக நன்மையா என்று பார்க்கிற பொழுது அரபியில் பார்த்து ஓதுவதற்குத்தான் அதிகமான நன்மைகள் கிடைக்கிறது. எனவே குர்ஆன் ஓத தெரிந்தவர்கள் இந்த ரமலானுடைய மாதத்தில் அதிகம் அதிகமாக அரபியிலே பார்த்து ஓதி அதிகமான குர்ஆனை முடித்துக் கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அதுபோல தர்ஜுமாவையும் படிப்பதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்னு விஷயத்தை நம்ம விளங்குனாதான் தக்குவா செஞ்சு இறையச்சத்தோடு நம்ம வாழ முடியும், இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயத்தையும் பின்பற்ற முடியும். குர்ஆன் எனக்கு ஓத தெரியலை அப்படின்னு இருக்கக்கூடியவங்க தர்ஜுமாவை எடுத்து படிங்க. ஒரு நாளைக்கு ஒரு 10 பக்கமாவது படித்து என்ன செய்யுங்க, அதை செயல்படுத்துவதற்கு முயற்சி செய்யுங்கள். எனவே அன்பானவர்களே, குர்ஆனை ஓத முயற்சி செய்வது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். குர்ஆன் ஓத தெரியாதவங்க முடிந்த அளவுக்கு குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கு, ஓத பார்த்து ஓதுவதற்கு கற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். மிக முக்கியமாக இருக்கிறது. நம்ம எது எதற்கோ உலகத்தில் முயற்சி செய்கிறோம், ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறோம். இந்த குர்ஆனை தெரிந்து கொள்வதற்கும் இந்த குர்ஆனை கற்று ஓதுவதற்கும் அல்லாஹ் இந்த குர்ஆனை எந்த மொழியில் இறக்கினானோ அந்த மொழியிலேயே நாம் ஓதுகிற பொழுது அதில் மிகப்பெரிய இன்பம் இருக்கிறது. அப்போலாம் குர்ஆனை ஓதியதை கேட்டு அதில் இன்பம் பெற்று இஸ்லாத்தை பெற்றவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எனவே அன்பானவர்களே, அந்த அல்லாஹுடைய அந்த இறக்கிய மொழியிலே ஓதுவதற்கு ஒரு சிறப்பு இருக்கிறது, உயர்வு இருக்கிறது. எனவே குர்ஆனை அரபியில் ஓதுவதற்கு அதிகமான நன்மைகள் உண்டு இன்ஷா அல்லாஹ். இந்த ரமலானுடைய மாதங்களில் குர்ஆனோடு கழியுங்கள். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நாளை மறுமையிலே அந்த குர்ஆனை சஃபாத்து செய்யக்கூடிய குர்ஆனாக ஆக்கி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.